ஆசிரியர் பெருமக்கள் இருக்காங்களா? அப்புறம் எதுக்கு எனக்கு அந்த 1000 ரூபாய் அப்படிங்கிற கேள்விய நம்ம கேட்பதில்லை. பெண்களுக்கு நாங்கள் வந்து இலவச பேருந்து கொடுத்துட்டோம்னு பெருமையா பீற்றிக் கொள்ளுகிறார்கள். பேருந்து சரியா இருக்கா? எல்லா வழித்தடங்களுக்கும் பேருந்து இருக்குதா? முதல்ல போக்குவரத்து துறை நஷ்டம் இல்லாம ஓடுதா? அந்த பேருந்துல உட்கார்ந்தா தண்ணி ஒழுகாம இருக்கா? அப்புறம் எதுக்கு அந்த 1000 ரூபாய்னு பெண்களாகிய நாமளும் கேட்பதில்லை. இப்படியான ஒரு அரசை வைத்துக் கொண்டுதான் நாம் இங்க போராட வேண்டியதா இருக்கு. சாதியும் ஊழலையும் உயர்வாக வைத்துக் கொண்டு சாகடிப்பதையே இல்லை கொள்ளையடிப்பதையே கோட்பாடாக வைத்துக் கொண்டு குடிக்க வச்சு சாகடிக்கிறதையே உயர்வாக நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இவர்களுடைய ஆட்சியில் நாம வாழக்கூடிய இந்த தருணம் நரகத்தில் வாழ்வதற்கு சமம் என்பதை ஒவ்வொருவரும் உணரவில்லை என்றால் நமக்கான உண்மையான விடிவு என்பது பிறக்கவே பிறக்காது. எல்லாவற்றிலும் போய் நாங்க வந்தா மின்சார கட்டணத்தை மாதம் ஒரு முறை மாற்றுவோம் என்று சொன்ன இவர்கள் தான் இன்னைக்கு மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்கிறாங்க. 4 விழுக்காடு என்பது ரொம்ப எளிமையா நம்ம எடுத்துட்டு போகலாம். அண்ணன் நம்மளுடைய அண்ணன் சொன்னாங்க நேற்று ஊடகத்துல கூட 6000 ரூபாய், 6000 கோடி ரூபாய் வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு வருமானமா போகுது. ஆனா அந்த வருமானத்தை திருப்பி மக்களுக்கு என்னவா செய்யுது அப்படின்னா விலை உயர்வாக திருப்பியும் நமக்கு தருது. விலை உயர்வு யாரு உங்ககிட்ட கேட்டா? விலை உயர்வு யாரு உங்ககிட்ட கேட்டா? எல்லாவற்றிலும் இன்னைக்கு இந்த சாராய புழக்கத்தினால, இந்த மது புழக்கத்தினால கல்லூரியிலிருந்து பள்ளிகள் வரைக்கும் எல்லா இடங்களிலும் பரவலாக கிடைக்கிறது இந்த மது, இந்த கஞ்சா, இந்த போதை பொருட்கள். இதனால எவ்வளவு மனித வளம் குறையும் தெரியுமா? அன்னைக்கு நான் பேசுனதுக்கு எள்ளி நகையாடினார்கள். உண்மையாகவே இன்னைக்கு மனித வளம் குறைவதற்கான முக்கிய காரணமாக இந்த மது புழக்கங்கள் இருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய யார் ஒருவருமே அதை மறுக்க முடியாது. சமூக, பொருளாதார, அரசியல் உரிமைகள் குறைக்கப்படும். மனித வளம் குறைக்கப்பட்டால் இது எல்லாமே நம்ம கையை விட்டு போகும். அப்ப இன்னைக்கு மக்களை அரசியல் படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது, தேவை இருக்கிறது. தான் வேறு தன் லட்சியம் வேறு என்ற மனம் இல்லாத எண்ணம் தான் ஈக எண்ணங்களின் ஊற்று என்று ஐயா மணியரசன் அவர்கள் குறிப்பிடுகிறார். அப்படி தான் வேறு தன் லட்சியம் வேறு என்று நினைக்காததால் தான் 20 வயசுல இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லோரும் அன்னைக்கு ஈழ நிலத்துல நம்ம எல்லாருக்காகவும் போராடினாங்க. அதே மாதிரி 27 ஆண்டுகள் நெல்சன் மண்டேலா சிறையில் வதைக்கப்பட்டார் அவருடைய இனத்தின் மக்களின் விடுதலைக்காக. அதே மாதிரி தான் வேறு தன்னுடைய லட்சியம் வேறு என்ற பிரிவினை இல்லாத காரணத்தால் தான் இன்னைக்கு 13 ஆண்டுகள் இல்ல, கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுகளாக இந்த தமிழ் தேசிய விடுதலைக்காக எனதருமை தாய்மாமன் seeman அவர்கள் நம்மோடு இந்த களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிறார். யாரும் அந்த உணர்வை இன்னைக்கு பேசுறதுக்கு தயாரா இல்ல. அவர் கருத்தியல் ரீதியாக வைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு எடுத்து பேசுறதுக்கு யாருக்கும் துணிவில்லை. எல்லாரும் இன்னைக்கு வந்து தனிநபர் தாக்குதல், பிரைவசி பிரீச் பண்றாங்க. அது முதல்ல உகந்ததா? யார் வேணாலும் அதை எதிர்த்து நாம வந்து கேஸ் பொதுநல வழக்கே போடலாம். இங்க பொதுநல வழக்கே போடலாம். இதே மாதிரி எல்லாருக்கும் செக்யூரிட்டி பிரீச் ஆனிச்சுன்னா, பிரைவசி பிரீச் ஆனிச்சுன்னா எங்க போகும் நாடு? எங்க போகும் நாடு? இதை யார் ஒருவரும் கண்டு கொள்ளாமல் என் வீட்டு கூரை எரியற வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு போகக்கூடிய இந்த மனப்பான்மை வெறும் இஸ்லாமியர்களுக்கு இல்ல, பொதுவாகவே எல்லோருக்கும் இந்த மனநிலை வந்துவிட்டது. இப்படி நம்மளை இந்த மனநிலைக்கு தள்ளியவர்களும் இந்த பெருமக்கள் தான். இந்த பெருமக்கள் தான். ஒரு அரசியல் தலைவராக இருந்தாலும், ஒரு அடிப்படை குடிமகனாக இருந்தாலும் அவனுடைய வாழ்வுக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்றால் நாம என்ன மாதிரியான ஒரு கட்டமைப்புல இருக்கோம் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கண்ணு தெரியாத ஞானி, ஒரு கண்ணு தெரியாத ஞானி இருட்டுல விளக்கோட கிளம்புறாரு. விளக்கோட கிளம்பும் போது நேரா ஒருத்தன் வந்து இடிச்சுட்டான். வந்து இடிச்சு கீழே விழுந்துட்டாரு. விழுந்த உடனே எந்திரிச்சு நிக்கிறாரு. நேரா வந்து முட்டினால அவன் சொல்றான், சரி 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 விடுங்க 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 அப்படின்னு சொல்றான். உடனே அந்த கண்ணு தெரியாத ஞானி சொன்னாரு, சரி விடுங்கன்னு சொல்ல வேண்டியது நீங்க இல்ல நானு. ஏன்னா கண்ணு தெரியாதுன்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி இந்த ராத்திரி உனக்கும் கண்ணு தெரியாதுன்னு எனக்கு தெரியும், உனக்கும் கண்ணு தெரியாதுன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் விளக்கோட வந்தேன். ஆகையால் மக்களே, இந்த அரசியல்வாதிகளுக்கும் இந்த பியூரோகிராட்ஸ் அதிகார வர்க்கத்தினருக்கும் நாம் சொல்ல வேண்டியது இதுதான். மக்களாகிய நாம விழிப்புணர்வற்ற சமூகம் என்பதை நாம மறுக்கணும். மறுத்து எதிர்த்து அரசியல் படுத்தப்பட்டு போராடணும், களத்தில் ஒன்றாக நிற்கணும். அறிவென்ற விளக்கோட நாம் இருக்கிறோம் அப்படிங்கறத ஒவ்வொரு முறையும் இந்த அரசுக்கு நாம் வலியுறுத்தணும், சொல்லணும், நினைவூட்டணும். நாங்கள் ஏமாளிகள் அல்ல அப்படிங்கிறத நிரூபணம் செய்யணும். அப்போதுதான் உண்மையான விடியல் பிறக்கும். அதை நன்கு மனதில் ஏற்றுக்கொள்ளுங்கள். எப்போதும் இவர்கள் சொல்வார்கள், அம்மையார் மஹுவா மொய்த்ரா அவர்கள் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டார், என்டிஏ என்றால் நாயுடு, அப்புறம் அவர் பேர் என்னது, இருங்க இருங்க, நாயுடு, அவர் இன்னொரு பேரு என்னவோ டிபெண்டன்ட் அலையன்ஸ், என்டிஏ. சரி ஓகே, ஏதோ ஒரு டிபெண்டன்ட் அலையன்ஸ். இன்னொருத்தவங்க யாரு, நிதிஷ்குமாரா? Naidu Nitish dependent alliance, correct. NDA என்றால் நாயுடு நிதிஷ் டிபெண்டன்ட் அலையன்ஸ் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு மஹுவா மொய்த்ரா நாடா சிந்திக்காத காரணத்தினாலதான் அவர்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள். எல்லாவற்றிலும் ஊழல், எல்லாவற்றிலும் ஊழல். இன்னைக்கு நிலக்கரியிலும் ஊழல் செய்திருக்குது. அதானியுடைய மலிவான நிலக்கரியை இன்னைக்கு இந்த அரசு கிட்ட வித்திருக்கிறாங்க. அதுலயும் ஊழல் இருக்கு, அதுல அவர்களுக்கு பங்கு போகும். ஆனா ஏமாளிகள் யாரு? மக்களாகிய நாம, மக்களாகிய நாம. மின் கட்டணம் இன்னைக்கு உயர்வா இருக்கு. நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை. எத்தனையோ கொலைகள், 133 கொலைகள். நாம ஆய்ந்து பார்க்க வேண்டும். இவர்கள் சொல்லக்கூடியது எல்லாமே செயல் அரசியல். எது ஒன்றுமே இவர்கள் சொல்லக்கூடியது எல்லாமே சொல் அரசியல். எது ஒன்றுமே செயல் அரசியலாக இல்ல. சும்மா சொல்லிட்டு போயிருவாங்க. ஆனா எல்லாத்தையும் ஒதுக்கி வைப்பாங்க. அதுக்கு இதுக்குன்னு காசை ஒதுக்கி வைப்பாங்களே தவிர்த்து எது ஒன்றுத்தையுமே செயல்படுத்த மாட்டார்கள் என்பது பல முறை நிரூபணமாயிருக்கிறது, பல முறை நிரூபணமாயிருக்கிறது. அதை நாம தான் கொஞ்சம் நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அவதூறுகளுக்கு ஈல்டாகாம, நாம அதற்கு இரையாகாம, அதற்கு